வணக்கம்.
வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள்.
விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஜெனீவாவில் இலங்கை தொடர்பிலான அறிக்கை நாளை பரிசீலனைக்கு. போர்க்குற்ற விசாரணை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி கிழக்கில் ஹர்த்தால். அருவக்காட்டில் குப்பை போடுவதற்கு எதிராக தலைநகரில் ஆர்ப்பாட்டம். நுரைச்சோலை மின் பிறப்பாக்கியை செயற்படுத்த நடவடிக்கை. மின் விநியோக தடையால் மக்களுக்கு அசௌகரியம். சுமந்திரன் தலைமை தாங்கும் நிதிக்குழுவின் அறிக்கை கிடைக்காமை தொடர்பில் சபையில் இன்றும் வாத பிரதிவாதம்.
இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் தயாரித்த அறிக்கை ஜெனீவாவில் நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் முதலாவது அமர்வின் போது நாளை இந்த அறிக்கை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அலுவலகம் தெரிவித்துள்ளது.
2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி இலங்கை தொடர்பில் அமெரிக்கா தலைமையிலான நாடுகள் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தீர்மானம் ஒன்றை முன்வைத்தன. இந்த தீர்மானத்துக்கு இலங்கையும் இணை அனுசரணை வழங்கியது. இந்த தீர்மானத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்த விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான கால அவகாசம் 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற மனித உரிமைகள் பேரவையின் பொழுது 2 வருடங்களால் நீடிக்கப்பட்டது. இதற்கமை இந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட்டதில் ஏற்பட்ட முன்னேற்றம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணையாளர் நாளை முழுமையான அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளார். இந்த அறிக்கைக்கு அமைவாக இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் முன்னெடுக்கவுள்ள நடவடிக்கைகள் தீர்மானிக்கப்படவுள்ளன. இதேவேளை இலங்கை நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலான பிரேரணையொன்றை பிரித்தானியா உள்ளிட்ட சில நாடுகள் இம்முறை தொடரில் முன்வைக்கவுள்ளன. இந்த பிரேரணைக்கும் இலங்கை இணை அனுசரணையை வழங்கி குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக மேலும் 2 வருட கால அவகாசத்தை கோருவதற்கு தயாரென அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்துள்ளது.
Sending a delegation to Geneva is a joke.
ஜெனீவாவிற்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்புவது நகைச்சுவையாகும். ஜெனீவாவில் உள்ள எமது நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஏற்கனவே அந்த ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளார். ஆகவே ஜெனீவாவிற்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்புவது பயனற்றது.
ඊයේ රාත්‍රියේ ඒකාබද්ධ
நேற்றிரவு ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் தலைவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து ஒரு வேண்டுகோளை விடுத்தனர். மனித உரிமைகள் பேரவையில் கலந்து கொள்ளும் இலங்கையின் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி கட்டளை ஒன்றை பிறப்பிக்க வேண்டும். 40வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பிரேரணைக்கு எந்த வகையிலும் இணை அனுசரணை வழங்க வேண்டாம் என அவர்களிடம் கூற வேண்டும்.
කිසිසේත් සම අනුග්‍රහය දක්වන්න.
இதேவேளை மனித உரிமைகள் பேரவையின் இன்றைய பொது விவாதத்திலும் இலங்கை தொடர்பில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டன.
The Sri Lankan state, however, has not only gone after the Tamil liberation movement.
தமிழர் விடுதலை போராட்டம் மாத்திரமல்லாது சுயநிர்ணய உரிமைக்காக முன்னின்றவர்கள் மற்றும் நிறுவனங்களை இலங்கை அரசாங்கம் பின்தொடர்கின்றது. இதில் ஊடக நிறுவனங்களுக்கே கூடுதல் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக செயற்பாட்டாளர்களுக்கு அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. யுத்தம் நடைபெற்ற போது அரசாங்கம் இலக்கு வைத்து படுகொலை செய்த 48 ஊடகவியலாளர்களில் 41 பேர் தமிழர்களாவர். அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகளை வெளிக்கொணர்ந்ததால் ஏனைய 7 பேரும் கொலை செய்யப்பட்டனர். இலங்கை அரசாங்கத்தின் புதிய இலக்காக தமிழ் தந்தி ஊடக நிறுவனம் அமைந்துள்ளது. சுய நிர்ணயத்துக்காக போராடிய ஒருவர் தொடர்பில் கட்டுரை ஒன்றை பிரசுரித்ததை அடிப்படையாக கொண்டு அந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் சட்ட நடவடிக்கை மூலம் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதாக இலங்கை அரசாங்கம் இந்த சபைக்கு வாக்குறுதி அளித்துள்ள நிலையிலேயே இந்த செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. சுய நிர்ணய உரிமைக்கு ஐக்கிய நாடுகள் சபை உரிய மதிப்பளிக்காத வரை தமிழ் மக்களே பாதிக்கப்படுகின்றார்கள்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரியும் போர்க்குற்றம் தொடர்பில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் இன்று ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தால் ஹர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மற்றும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் இதற்கு பரிபூர்ணமான ஆதரவை வழங்கியிருந்தன.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரியும் போர்க்குற்றம் தொடர்பில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் மட்டக்களப்பில் இன்று ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பில் இன்று எழுச்சி பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கல்லடி பாலத்திற்கு அருகிலிருந்து காந்தி பூங்கா வரை இந்த பேரணி இடம்பெற்றது. இதில் காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் அமைப்புகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் வாழும் வரை, எங்களுடைய உறவுகளை நாங்கள் தேடி கண்டுபிடிக்கும் வரை, மறைமுகமான தடுப்பு முகாம்களில் சிறைச்சாலைகளில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் வெளிப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை அரசுக்கு கால அவகாசம் கொடுத்து எங்களுக்கு கால இழுத்தடிப்பை செய்து எங்களை கொல்ல வேண்டாம்.
எந்த விதமான குற்றமும் இல்லை என்று சொல்லி ஒரு நீதிமன்றத்தாலே தீர்க்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட மகன் என்ன காரணத்துக்காக பிடித்துக் கொண்டு போனார்கள்? எந்த விதமான இந்த அரசாங்கத்துடைய மாற்று கதைகளும் தேவைப்படாது, OMB காரியமும் தேவைப்படாது. எங்களுக்கு நல்ல பதில் கூடிய விரைவில் கிடைக்க வேண்டும்.
எங்களுடைய உறவுகள் இற்ற வரைக்கும் அம்மா வருவாரா, அப்பா வருவாரா, அண்ணா வருவாரா, சகோதரன் வருவான்னு சொல்லி அழுது புலம்பி எத்தனையோ நாட்கள் ரோட்டு வழியை வந்து பந்தலெல்லாம் அடித்து ரோட்டு வழியை சாக போகிறோம் சாக போகிறோம் விடுதலை தாங்கன்னு சொல்லி எவ்வளவோ கேட்டு கேட்டு இருந்தார்கள். இத்த வரைக்கும் அவரோட தீர்வு வரவில்லை. இதுக்குரிய ஒரு சிறந்த தீர்வை வந்து எங்களுடைய ஐநா சபை, எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் எங்களுக்காக, எமது இந்த தமிழ் பேசுகின்ற மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும்.
வாகரை, வாழைச்சேனை, கிரான், சித்தாண்டி, செங்கலடி, தன்னாமுனை போன்ற பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொது சந்தைகள் என்பனவும் இன்று காலை முதல் மூடப்பட்டிருந்தன. அத்துடன் அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களின் வருகை குறைவாக இருந்ததுடன் பெரும்பாலான பாடசாலைகள் முற்பகல் முதல் மூடப்பட்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்ததாக எமது செய்தியாளர்கள் கூறினர். இதேவேளை மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் கூறினார். அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை தமிழ் பிரதேசங்கள் மற்றும் திருக்கோவில் ஆகிய பகுதிகளில் இன்று ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றின் மீது இன்று காலை கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பெரிய நீலாவணை பிரதான வீதியில் இனம் தெரியாத சிலரினால் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் திருகோணமலையில் உள்ள சில தமிழ் பாடசாலைகளுக்கு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வருகை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி கோரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வடக்கின் சில பாகங்களிலும் கடையடைப்பு போராட்டங்கள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. யாழ் வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம் ஆகிய பகுதிகளில் இன்று கடையடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையங்கள், பொது சந்தைகள், தனியார் நிறுவனங்கள் அனைத்தும் இன்று மூடப்பட்டிருந்ததுடன் பாடசாலைகளுக்கு மாணவர்களின் வரவு குறைவாக இருந்ததுடன் மட்டுப்படுத்தப்பட்ட போக்குவரத்து சேவைகளை முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் கூறினர். யாழ் மாவட்டத்தின் சாவகச்சேரி மற்றும் கொடிகாமம் பொதுச்சந்தை இன்றைய தினம் இயங்கவில்லை என்பதுடன் தேநீர் சாலைகள் மற்றும் மருந்தகங்கள் தவிர்ந்த ஏனைய வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் கூறினார். அத்துடன் திணைக்களங்கள் மற்றும் வங்கிகளின் செயற்பாடுகள் மந்தகதியிலேயே இடம்பெற்றுள்ளன. யாழ் திருநெல்வேலி பொதுச்சந்தை மூடப்பட்டிருந்ததுடன் நகரிலுள்ள பெரும்பாலான கடைகள் மூடப்பட்டிருந்ததாகவும் எமது செய்தியாளர் கூறினார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் கடைகள் அடைக்கப்பட்டிருந்ததுடன் பாடசாலைகளுக்கு மாணவர்களின் வரவு குறைவாக காணப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். கிளிநொச்சி மாவட்டத்திலும் கடையடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மருந்தகங்கள் மற்றும் உணவகங்கள் தவிர அனைத்து வர்த்தக நிலையங்களும் பொதுச்சந்தைகளும் இன்று காலை முதல் மூடப்பட்டிருந்தன. அத்துடன் வழமைக்கு மாறாக கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர் பகுதிகளில் மக்களின் நடமாட்டம் குறைவாக காணப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்படவுள்ள இணை அனுசரணை பிரேரணை தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ව්‍යවස්ථාවේ 32 ඌ යන වගන්ති යටතේ අපිට එහෙම විදේශීය රටක් එක්ක සමානුග්‍රාහකත්වයක් දක්වන්නට හරි ගිවිසුමක් ඇති කරගන්නට හරි බලය තිබෙන්නේ මේ ඌ වගන්තියට යටත්.
அரசியலமைப்பின் 32 ஊ சரத்தின் ஊடாகவே சர்வதேச நாடொன்றுடன் எமக்கு உடன்படிக்கையொன்றை கைச்சாத்திடும் அதிகாரம் உள்ளது. சர்வதேச சட்ட நடைமுறைகளுக்கு அமைய அதனை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது.
ජාත්‍යන්තර නීති චාරිත්‍ර වාරිත්‍ර හෝ භාවිතය අනුව ඉටු කිරීමට ජනාධිපතිවරයාට බලය ලැබී ඇත්තා වූ හෝ නියමිතව ඇත්තා වූ සියලුම ක්‍රියා හෝ දේ කිරීමට ජනාධිපතිවරයාට බලය.
மேலும் 2 வருடங்களுக்கு குறித்த பிரேரணைக்கு இணை அனுசரணை வழங்குவதற்கு எமது நாட்டின் ஜனாதிபதி அனுமதி வழங்கியுள்ளாரா இல்லையா என நான் அவரிடம் வினவினேன். அவ்வாறான அனுமதியொன்றை எமது நாட்டின் ஜனாதிபதி வழங்கவில்லை.
තවත් වසර දෙකකට ඒ යෝජනාවලියට සමානුග්‍රාහකත්වය දක්වන්නට අපේ රටේ ජනාධිපතිවරයාගේ අනුමැතිය ලැබිලා තියෙනවද නැද්ද කියන එක මම එතුමාගෙන් විමසුවා.
GL Peiris வெளிவிவகார அமைச்சராக செயற்பட்ட காலப்பகுதியில் அவரை விடவும் உயர்மட்டத்தில் செயற்பட சஜின்வாஸ் குணவர்தன நியமிக்கப்பட்டிருந்தார்.
එහෙම අනුමැතියක් මේ රටේ ජනාධිපතිවරයා දීලා නැහැ.
நிறைவேற்று அதிகாரம் பரவலாக்கப்பட்டிருந்தது.
එදා මහාචාර්ය ජී.එල්.
தூதர்களை தாக்கும் அளவுக்கு அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது.
පීරිස් මැතිතුමා විදේශ කටයුතු ඇමතිවරයා වෙලා ඉන්න කාලේ එතුමාට උඩින් කටයුතු කරන්න සචින්වාස් ගුණවර්ධන පත් කරලයි කියලා.
அன்றைய சர்வதேச கொள்கை அவ்வாறே தீர்மானிக்கப்பட்டது. இதுவே தற்போதும் காணப்படும் பிரச்சனையாகும். வெளிவிவகார அமைச்சு எடுக்கும் தீர்மானங்கள் தொடர்பில் தற்போது அமைச்சர் திலக் மாரப்பனவுக்கு தெரியாது.
එතුමාට විධායක බලතල විමධ්‍යගත කරලා තිබුණා. එතුමාට බලය දීලා තිබුණා තානාපතිවරුන්ගේ කන පැලෙන්න ගහන්න.
அவரின் அமைச்சின் செயலாளருக்கும் அது தெரியாது.
එදා විදේශ ප්‍රතිපත්තිය තීරණය කරේ එහෙමයි. දැන් අද තියෙන ප්‍රශ්නේත් ඒකයි.
அவ்வாறு என்றால் தற்போது தீர்மானங்களை எடுப்பது யார்?
අද විදේශ කටයුතු අමාත්‍යාංශය ගන්න තීරණ මොනවද කියලා බොහෝ තීරණ ගරු තිලක් මාරපණ ඇමතිතුමා දන්නේ නැහැ.
வெளிவிவகார அமைச்சில் அல்ல, நிதி அமைச்சிலேயே கூட்டங்கள் தற்போது இடம்பெறுகின்றன. சில கூட்டங்கள் நிதி அமைச்சரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெறுகின்றன.
එතුමාගේ අමාත්‍යාංශයේ ලේකම් ඉන්නවා.
அவற்றில் அரச அதிகாரிகள் பங்கேற்பதில்லை, அமைச்சர்கள் இதில் பங்கேற்பதில்லை.
එතුමා දන්නේ නැහැ. දැන් මේ තීන්දුව තීරණ ගන්න අද විදේශ කටයුතු අමාත්‍යාංශයේ ඉඳගෙන නෙවෙයි. අද මුදල් අමාත්‍යාංශය රැස් වෙන්නේ.
அரசு சார்பற்ற நிறுவனங்களே அவற்றில் கலந்து கொள்கின்றன.
සමහර රැස්වීම් තියන්නේ මුදල් ඇමතිතුමාගේ නිල නිවසේ.
ஜெனீவாவில் உள்ள எமது தூதுவருக்கும் எமது பிரதிநிதிகளுக்கும் தற்போது கட்டளையிடுவது யார்?
මේවට සහභාගී වෙන්නේ රාජ්‍ය නිලධාරි නෙවෙයි.
மனோ தித்தவெல.
මේවට සහභාගී වෙන්නේ මේ ඉන්න ගරු ඇමතිතුමාලා නෙවෙයි.
யார் அந்த மனோ தித்தவெல?
මේවට සහභාගී වෙන්නේ තම තමන්ගේ හිතවත් NGO කාරයෝ, වෙනත් හිතමිත්‍රයෝ.
அவர் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொருவர் சார்பாக பேசும் ஒருவர். இந்த அரசாங்கத்தில் மனோ தித்தவெல வகிக்கும் பதவி என்ன?
අද ජිනීවා රටේ ඉන්න අපේ තානාපතිතුමාට, අපේ නියෝජිතයාට අද නියෝග නිකුත් කරන්නේ කවුද?
எமது வெளிநாட்டு கொள்கைகளை தீர்மானிப்பதற்கு மனோ தித்தவெலவுக்கு காணப்படும் உரிமை என்ன?
මනෝ තිත්තවැල්ල.
இதனை நீங்கள் அனுமதிப்பீர்களா என நான் உங்களிடம் கேட்கின்றேன்.
මනෝ තිත්තවැල්ල කියන්නේ කවුද? හැමදාම එක එක්කෙනා වෙනුවෙන් එකතු කරන්න ඉන්න එක්කෙනෙක්.
மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா தற்போது நீங்கியுள்ளமையினால் எமது நாட்டுக்கு எதிராக எவ்வித குற்றச்சாட்டுகளும் இன்று இல்லை.
මනෝ තිත්තවැල්ල මේ රටේ මොන තනතුරද දරන්නේ? මනෝ තිත්තවැල්ලට තියෙන අයිතිය මොකක්ද?
கட்டளை பிறப்பித்த ஜனாதிபதி முதல் இராணுவ வீரர்கள் வரை உயிர் ஆபத்து இன்று ஏற்பட்டுள்ளது.
අපේ විදේශ ප්‍රතිපත්තිය කුමක්ද කියලා තීරණය කරන්න. මං අහන ඔබතුමාලා මේක අනුමත කරනවද කියලා.
ஏன்?
ඇයි? වහල්කම, නිවටකම.
අපි ජාත්‍යන්තරේ තනි වෙලා හිටියේ. 2015 මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා දිනුවා නම් අපි ආර්ථික සම්බාධක අපි ඇසුවේ.
சர்வதேச ரீதியில் நாம் தனித்து விடப்பட்டிருந்தோம். 2015ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச வெற்றியடைந்திருந்தால் பல பொருளாதார தடைகள் எமக்கு ஏற்பட்டிருக்கும்.
ඉතින් අපිට පුළුවන් වුණා මේ අවුරුදු කීපය තුළ සාකච්ඡා කරන්න. අපේ රටට තියෙන මේ ජාත්‍යන්තර පීඩනය අඩු කරගන්න.
கடந்த சில வருடங்களாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு சர்வதேச அழுத்தங்களை குறைக்க எம்மால் முடிந்துள்ளது.
මේ යෝජනාවේ Sri Lanka ව ප්‍රශංසා කරලා තියෙනවා කීප සැරයක්.
இந்த பிரேரணை தொடர்பில் இலங்கைக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
කෝ-ස්පොන්සර් කරන එක හරිද නැද්ද කියන එක වෙනම වැඩක්.
இணை அனுசரணை வழங்குவது சரியா தவறா என்பது வேறு விடயமாகும். இந்த பிரேரணையின் ஊடாக இலங்கைக்கு பாதிப்பு ஏற்படாது.
මේ යෝජනාවෙන් ලංකාවට අහිතක් වෙන්නේ නැහැ.
நடவடிக்கை குழுவில் கலந்துரையாடியதைப் போன்று அதிகார பகிர்விற்கு சென்றால் மாகாண சபைகளை பலப்படுத்தலாம் என ஐநா மனித உரிமைகள் பேரவையில் உள்ளவர்கள் மற்றும் வடக்கின் அரசியல்வாதிகள் என்னிடம் தனிப்பட்ட ரீதியில் கூறியுள்ளனர்.
මට පෞද්ගලිකව ඔය එක්සත් ජාතීන්ගේ මානව හිමිකම් කවුන්සිලේ අය, ඒ වගේම මේ රටේ උතුරේ දේශපාලනඥයන් අපිට කියලා තියෙන එකක් තමයි තමුන්නාන්සේලාත් අපි මෙහෙයුම් කමිටුවේ සාකච්ඡා කරපු ආකාරයට බලය බෙදීමකට යන්න පුළුවන් නම් පළාත් සභා ශක්තිමත් කරන්න.
இலங்கையின் முக்கிய இராணுவ வீரரை மஹிந்த ராஜபக்சவே சிறையில் அடைத்தார். சரத் பொன்சேகா.
ලංකාවේ ඉන්න ප්‍රධානතම රණවිරුවා හිරේ දැම්මේ අද මහින්ද රාජපක්ෂ.
சர்வதேசம் தொடர்பில் பேச அவசியமில்லை.
සරත් ෆොන්සේකා ජාත්‍යන්තරය ගැන කතා කරන්න ඕනේ නෑනේ.
இது எதிர்காலத்தில் உள்ள ஒரு விடயமாகும். இவற்றை யார் நம்புவது?
ජාත්‍යන්තරයේ අපේ අයිරිය අඩු කරන එකේ අනාගතයට තියෙන එකක්.
இது இராணுவ வீரர்களை பாதுகாப்பதற்காக அல்ல, குறுகிய அரசியல் நோக்கங்களே இதற்கு காரணமாகும்.
අපි කවුද මේවා විශ්වාස කරන්නේ? මේ රණවිරුවෝ ආරක්ෂා කරන්න නෙවෙයි. මේ ඇත්ත වශයෙන්ම දේශපාලන පටු
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
யுத்தத்தின் போது நேரடியாக கையளித்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அரசாங்கம் கூற வேண்டும். பிரிட்டன் இந்த ஐநா மனித உரிமை பேரவையினுடைய இலங்கை தொடர்பான பிரேரணையை கொண்டு வருகிறது. தீர்மானத்தில் சர்வதேச பொறிமுறைகள் இருக்க வேண்டும், சர்வதேச நீதிபதிகள் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இங்கு என்ன நடந்தது என்பதை இந்த அரசாங்கம், நீதித்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காது என்பது என்னுடைய கருத்து. தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசத்தை தமிழர்களுடைய தனி அழகாக அன்று அந்த பிரிட்டன் இலங்கை சுதந்திரம் அடைந்த போது அதற்குரிய சட்ட வரவுகளை செய்யாததன் காரணமாகத்தான் தமிழர்கள் இந்த நாட்டில் அடக்கப்பட்டார்கள். வெறுமனே வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவாக 6000 ரூபாய் கொடுத்துவிட்டு கிளிநொச்சிக்கு வந்திருந்த பிரதமர் மன்னிப்போம் மறப்போம் என்ற ஒரு வசனத்தை கூறியிருந்தார். அதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் இன்று வெளியிட்ட கருத்துக்கள் அடுத்து.
தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விவாதங்களிலே கூட்ட அரசாங்கத்தை விமர்சிப்பது போன்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். காணாமல் போனவர்கள் தொடர்பாக என்ன நடந்தது என்றது தெரியாது, போர்க்குற்றங்கள் தொடர்பாக விசாரணைகள் நடைபெறவில்லை, அது இது என்று சொல்லி அரசாங்கத்தை கடுமையாக சாடுவது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை பாராளுமன்றத்திலே காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களித்து அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற சிந்தனைகளோ செயல்பாடுகளோ அவர்களிடம் இல்லை. அவர்கள் இதிலே ஒரு ஏமாற்று நாடகத்தை ஆடவில்லை என்று சொல்லி சொன்னால், வரவு செலவு திட்டத்தின் மீதான வாக்கெடுப்பு, இறுதி வாக்கெடுப்பு வரும் வாரம் நடைபெற இருக்கின்றது. அந்த வாக்கெடுப்பிலே இவர்கள் அரசாங்கத்தை எதிர்த்து வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா? அந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா? அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவது போன்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று தாங்கள் ஏதோ நீதி கேட்பது போன்றும் ஒரு நாடகத்தை ஆடுகிறார்கள். ஆனால் அதே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற குழுவில் ஒரு பகுதியினர் ஜெனீவாவுக்கு சென்று அந்த நாடுகள் அனைத்தையும் சந்தித்து அந்த நாடுகளிடம் இலங்கை அரசாங்கத்திற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். மக்கள் இந்த ஏமாற்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கொழும்பிலிருந்து ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதனால் பல வீதிகளில் இன்று நண்பகல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திற்கு குறைவான மாணவர்களே உள்வாங்கப்படுவதாக தெரிவித்து கொழும்பு வோட் பிளேஸில் அமைந்துள்ள பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு முன்றலில் பல்கலைக்கழக மாணவர்கள் கூடினர். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மற்றும் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியம் ஆகியன முன்னெடுத்த இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். வோட் பிளேஸ் வீதியை மறைத்து எதிர்ப்பை வெளியிட்டதன் பின்னர் மாணவர்கள் கலைந்து சென்றனர்.
சமூக விஞ்ஞானம் மற்றும் மொழி ஆகிய பிரிவுகளின் கீழ் இணைக்கப்பட்ட 33 மாணவர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் தான் தோன்றித்தனமாக வெளியிடப்பட்ட சுற்று நிருபத்தினூடாக நீக்கப்பட்டுள்ளனர்.
වේද සමාජ විද්‍යාව භාෂා පීඨයේ අතිරේක ප්‍රතිශතය බඳවා ගන්නා ශිෂ්‍යයෝ 33 දෙනෙක් මේ විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කොමිෂන් සභාව හරහා අත්තරෝමති ලෙස නිකුත් කරපු ඒ චක්‍රලේඛයක් හරහා මේ විදිහට කප්පාදු කරලා තියෙනවා. එතකොට මේ වෙනුවෙන් අපි විශ්වවිද්‍යාලෙත් එක්ක ගිහිල්ලා කතා කරලා විශ්වවිද්‍යාල පරිපාලනයට මේ වෙනුවෙන් උත්තර නැහැ.
பல்கலைக்கழகத்திடம் இது தொடர்பில் கேட்டால் நிர்வாகத்தினால் பதிலளிக்க முடியவில்லை.
හැබැයි මේ විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන කොමිෂන් සභාවේ හැමදාමත් ගේට්ටු වහලා ඉස්සරහා ඉන්නවා පියන් කෙනෙක්, ඒ පියන් කෙනා අතේ එකම උත්තරේ දීලා හැමදාම එවලා තියෙනවා.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் நுழைவாயில் எப்போதும் மூடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் ஊழியரிடம் ஒரே பதிலை கூறி அனுப்புவார்கள்.
කෙනා අතේ එකම උත්තරේ දීලා හැමදාම එවලා තියෙනවා.
இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக பொருளை, மருதானை உள்ளிட்ட கொழும்பு நகரின் பல வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மருத்துவ பீடத்தின் மாணவ செயற்பாட்டுக் குழு மற்றும் பெற்றோர் சிலர் சுகாதார அமைச்சுக்கு முன்னால் மற்றுமொரு ஆர்ப்பாட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் ஊடாக சைட்டம் மாணவர்களுக்கு மருத்துவ பட்டம் வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்தை மீறி சுகாதார அமைச்சு தலையீடு செய்து வேறு வகையில் குறித்த மாணவர்களுக்கு மருத்துவ பட்டத்தை வழங்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக குற்றஞ்சாட்டி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
புத்தளம் அருவக்காடு பகுதியில் குப்பை கொட்டுவதற்கு எதிராக தலைநகரில் கூடிய பெருந்திரளானவர்கள் இன்று முழக்கமிட்டனர்.
புத்தளம் அருவக்காடு பகுதியில் குப்பை கொட்டும் திட்டத்தை கைவிடுமாறு கோரி மக்கள் அந்த பகுதியில் தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தனர். எனினும் மக்களின் கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் செவிமடுக்க தவறியமையினால் இன்று அவர்கள் தலைநகரில் கூடி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கொழும்பு காலிமுகத்திடலில் இன்று முற்பகல் கூடிய மக்கள் கொழும்பின் குப்பைகளை தாம் பொறுப்பேற்க தயாரில்லை என வலியுறுத்தினர். இந்த கழிவகற்றும் திட்டத்தினால் தாம் மாத்திரம் அல்லாது எதிர்கால சந்ததியினரும் பாதிக்கும் அபாயம் உள்ளதாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் சுட்டிக்காட்டினர்.
இந்த குப்பைகளானது அங்கே கொட்டப்படுவதால் சுமார் 360-50க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கும் 650க்கும் மேற்பட்ட மீனவர்களும் பாதிக்கப்படுவதாக இங்கிருக்கின்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த குப்பை திட்டமானது புத்தளத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற போது தாம் வாழ்வாதார ரீதியாக பாரிய அசௌகரியங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள்.
தான் வில்பத்து நேஷனல் பார்க்கோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி, இதனால வனவிலங்குகளாகட்டும் அங்கு உள்ள நீர்வாழ் உயிரினங்களாகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ப்ராஜெக்டால பிரச்சனையே தவிர இது ஒரு சமுதாயத்தோட அழிவை நோக்கி கொண்டு போகிற ஒரு ப்ராஜெக்ட்.
எங்களுடைய காசுகளை கொண்டு வந்து அறுவைக்காலு குப்பை தொட்டியில் கொட்ட வேண்டாம்.
ஒரு நிலத்தை அழித்து, ஒரு இடத்தை அழித்து, ஒரு சமூகத்தை அழித்து, அதற்கு ஒரு நாளைக்கு 4 மில்லியன் காசையும் செலவழித்து இதனை செய்கின்றதன் பின்னால் மாஃபியாக்கள் இருக்கின்றன.
பின்னர் காலி வீதியோரத்தில் கூடிய மக்கள் சுலோகங்களை ஏந்தியவாறு கோஷம் எழுப்பினர். அங்கிருந்து ஜனாதிபதி செயலகம் வரை பேரணி முன்னெடுப்பதற்கு முயற்சிக்கப்பட்டாலும் போலீசாரினால் பேரணி வழிமறுக்கப்பட்டது.
எவ்வாறாயினும் போராட்டத்தில் ஈடுபட்ட 7 பேர் கொண்ட குழுவினருக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்ற குழுவினர் திரும்பி வரும் வரை மக்கள் தொடர்ந்தும் கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் லோட்டஸ் சுற்றுவட்டத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
இதனுடைய பாதிப்புகளை நாங்கள் அவர்களுக்கு விளக்கப்படுத்தினோம். ஆகவே அவர் அதை உள்வாங்கிக் கொண்டு இந்த செய்தியை ஜனாதிபதிக்கு அவர் சொல்வதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அத்தோடு எதிர்வரும் 22ஆம் திகதி அன்று கௌரவ ஜனாதிபதி அவர்கள் புத்தளத்திற்கு விஜயம் செய்யவிருக்கின்றார்கள்.
இந்த அறிவித்தலை அடுத்து காலி வீதியூடாக அலரி மாளிகை நோக்கி பேரணி முன்னெடுக்கப்படவிருந்தாலும் அதனையும் போலீசார் வழிமறித்தனர். போலீசாரின் தலையீட்டில் 5 பேர் கொண்ட குழுவினர் அலரி மாளிகைக்கு செல்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
பிரதம மந்திரி அவருடைய செயலாளரை சந்தித்தோம். இந்த அவ்வளோ பிரச்சனை அவருக்கு நாங்கள் சொன்னோம். அவர் சொன்னார், இன்னும் 2-3 தினங்களில் இந்த விஷயங்களை பிரைம் மினிஸ்டருக்கு சொல்லி அவசரமாக பிரைம் மினிஸ்டர் ஊடாக எங்களுக்கு ஒரு நேரத்தை டைமை ஒதுக்கி தந்து எங்கள் எல்லாருக்கும் சரியான ஒரு வெற்றிகரமான முடிவை தருவதாக உறுதியளித்தார்.
பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் கலைந்து சென்றனர்.
செயலிழந்துள்ள நுரைச்சோலை லக்விஜய அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது மின்பிறப்பாக்கியிலிருந்து தேசிய மின் கட்டமைப்புடன் மின்சாரத்தை இணைக்கக்கூடிய சூழ்நிலை இதுவரையில் ஏற்படவில்லை. இதனால் தொடர்ந்து மின்வெட்டை அமல்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என இலங்கை மின்சார சபை கூறுகிறது. மின்பிறப்பாக்கியை மீள செயற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சின் ஊடக பேச்சாளர் சுலக்ஷன ஜெயவர்தன தெரிவித்தார்.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது மின்பிறப்பாக்கி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நேற்று முற்பகல் 11 மணியளவில் செயலிழந்தது. இதனால் 270 மெகாவோல்ட் மின்சாரத்தை தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க முடியாமல் போனதுடன் நாட்டின் சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதன் காரணமாக காலி, களுத்துறை, கண்டி, குருநாகல், அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை உள்ளிட்ட சில மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இதனால் பொதுமக்களின் நாளாந்த செயற்பாடுகளுக்கு பாரிய பாதிப்புகள் ஏற்பட்டன.
மிக விரைவில் கூடிய கவனம் எடுத்து இந்த மின்சார சபையால் இந்த வேலைகளை சீர்திருத்தி தர வேண்டும். இப்போ எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா யாழ் மாவட்டம் பூராக சோதனைகள் தொடங்குகிற காலங்கள். அந்த காலங்களில் இந்த பிள்ளைகள் போய் படித்து கொண்டிருக்க கரண்ட் நின்றா என்ன செய்யலாம்?
தொடர்ச்சியாகவும் இப்படித்தான் எந்த முன்னறிவித்தல் இல்லாமல் கரண்டுகளை கட் பண்ணி நேற்று முழுமையாக இல்லை, இன்றைக்கு முழுமையாக இல்லை.
நாளாக தான் கடை செய்கிறோம் நாங்கள். எங்களுக்கு இந்த கரண்ட் இல்லாதபடியாக சாப்பாடெல்லாம் நாசமாக போகுது. அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
மன்னார் மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக இந்த மின்சாரம் தடைப்பட்டு கொண்டிருப்பது பாடசாலை சமூகத்தை பொறுத்தமட்டில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. அறிவித்தல் வழங்கப்படுமாக இருந்தால், திருத்த வேலைகள் இருக்குமாக இருந்தால், அறிவிக்கப்படுமாக இருந்தால் நாங்கள் முன்னேற்பாடாக சில வேலைகள்.
தேசிய மின் கட்டமைப்புக்கு அதிக மின்சக்தியை சேர்க்கின்ற நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்திலே அடிக்கடி இவ்வாறான மின் பிறப்பாக்கிகள் செயலிழக்கும் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையிலேயே 1990ஆம் ஆண்டு தேசிய மின் கட்டமைப்புக்கு இயற்கையாக பெறுகின்ற நீர்மின் உற்பத்தியை விட கேள்விகள் அதிகரிக்கின்ற பொழுது அந்த மின்சாரத்தை எவ்வாறு வழங்குவது என்ற பிரச்சனை எழுகின்ற பொழுது தனியார் பிரிவுக்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான அந்த ஒப்பந்தங்கள் வழங்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த இடத்தில் தான் மின்சார மாஃபியா ஆரம்பிக்கின்றது. அதன் பின்னர் நாட்டிலே ஏற்படுகின்ற இந்த மின் தடையை நிவர்த்தி செய்வதற்காக 2014ஆம் ஆண்டு நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் ஆரம்பிக்கப்படுகின்றது. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்துக்காக 1.45 பில்லியன் அமெரிக்க டாலர் கடனாக பெறப்படுகின்றது. அந்த கடனை இன்றும் மக்கள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மக்களிடமிருந்து வரி அறவிடப்படுகின்றது. அதே போன்று மின்சார கட்டணத்தை அறவிட்டாலும் இந்த கடனை செலுத்த முடியாத நிலைமை இன்று இலங்கை மின்சார சபைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கத்தின் ஒரு பிரதிநிதி அண்மையிலே கூறியிருந்த விடயம், குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற மின் பாவனையாளர்கள் செலுத்துகின்ற அந்த மின் கட்டணத்திலே 50% கட்டணம் மக்கள் ஊழல் மோசடிகளுக்காக செலுத்துவதாக அந்த தொழிற்சங்கத்தின் உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே இதன் மூலம் புலப்படுகின்ற விடயம் என்னவென்றால், இலங்கை மின்சார சபைக்கு உள்ளே இடம்பெறுகின்ற ஊழல் மோசடிகளுக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லை. அதே போன்று இன்று இலங்கை மின்சார சபையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த மின் விநியோக கொள்கை தொடர்பிலே, தேசிய கொள்கை தொடர்பிலே அமைச்சர் ஒரு கருத்தை கூறுகின்றார். அதே போன்று அமைச்சர் இருக்கின்ற அதிகாரிகள் வேறு ஒரு கருத்தை கூறுகின்றார்கள். அதே போன்று மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் ஒரு கருத்தை கூறுகின்றது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் நோக்குகின்ற பொழுது குறிப்பாக இலங்கை மின்சார சபை வேறு ஒரு நிறுவனத்தை நம்பியிருக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இலங்கை மின்சார சபை தொடர்ந்தும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே 2017ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், இலங்கை மின்சார சபையினுடைய செயலாளர், அன்றும் செயலாளர் இன்றும் செயலாளர் சுரேன் பட்டகொட, அதாவது மக்களுக்கு விநியோகிப்பதற்கு தேவைப்படுகின்ற மின்சாரத்தை விநியோகிப்பதற்காக கேள்விக்கு ஏற்ப மின்சாரத்தை வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை வகுத்திருக்கின்றார். ஆனால் அந்த திட்டங்கள் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆகவே இலங்கை மின்சார சபையில் இடம்பெறுகின்ற ஊழல் மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் அதே போன்று மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழுவும் ஒரே கொள்கையில் பயணித்தால் இந்த மின்சார தடைகள் ஏற்படாமல் தேசிய மின் கட்டமைப்புக்கு சரியான முறையில் மின்சாரத்தை வழங்க முடியும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் அமைந்திருக்கின்றது.
வரவு செலவு திட்டம் தொடர்பில் அரசாங்க நிதிக்குழு சமர்ப்பிக்க வேண்டிய சில அறிக்கைகள் தாமதமடைந்தமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் பந்துல குணவர்தன இன்றும் சபையில் கேள்வி எழுப்பினார்.
මේ ස්ථාවර
121 පැහැදිලිව උල්ලංඝනය කරමින් තමයි ගරු කතානායකතුමනි අපි මේ සභාවේ කටයුතු කරගෙන යන්නේ.
121வது நிலையியல் கட்டளையை மீறியே இந்த சபையின் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
මේ විසර්ජන පනත් කෙටුම්පත ඉදිරිපත් කළා මාස 6කින් මේ ගරු සභාවට ඉදිරිපත් කළ යුතු වාර්තාවත්, ඊළඟට අයවැය පළවෙනි වර කියවලා දවස් 4ක් ඇතුළත ඉදිරිපත් කළ යුතු වාර්තාවත් ඉදිරිපත් කළා නැහැ.
நிதி ஒதுக்கீட்டு பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டு 6 மாதங்களில் இந்த சபையில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய அறிக்கையும், அடுத்ததாக வரவு செலவு திட்டத்தின் முதலாவது வாசிப்பை அடுத்து 4 நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டிய அறிக்கையும் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை.
මේ කාරක සභාවේ සභාපති ධූරය දරන්නේ සුවන්දිරන් මන්ත්‍රීතුමා.
இந்த குழுவின் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனே உள்ளார்.
එතුමා මේ අවස්ථාවේ ජිනීවා නුවර ගිහිල්ලා මානව හිමිකම් කොමිසමේ කටයුතු වෙනුවෙන් තමයි මැදිහත් වෙන්නේ.
அவர் தற்போது ஜெனீவாவுக்கு சென்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் நடவடிக்கைகளில் பங்கேற்கின்றார். அவர் ஜெனீவா சென்று வரும் வரைக்கும் நாம் தவறானதை இந்த பாராளுமன்றத்தில் செய்கின்றோம்.
එහෙමනම් අපි ඒ වෙනුවට එතුමා ජිනීවා ගිහිල්ලා එනකන් හරි මේ පිළිබඳ පාර්ලිමේන්තුව වශයෙන් අපි වැරදි දෙයක් මේ කරන්නේ.
நிலையில் கட்டளையை வெளிப்படையாகவே மீறி உரையாற்றுவது நியாயமானதாக அமையாது.
මගේ අදහස් ස්ථාවර නියෝග අබු අබුව උල්ලංඝනය කරමින් සභාවක් පවත්වාගෙන යාම සාධාරණ වෙන්නේ නැහැ.
මොකද පහුගිය අවුරුදු දෙකේම මම හිතන්නේ මේ ප්‍රශ්නේ මතුවෙලා තියෙනවා.
கடந்த 2 வருடங்களாக இந்த பிரச்சினை எழுந்துள்ளது.
මොකද කාලය පිළිබඳ ලොකු ගැටලුවක් තියෙනවා ස්ථාවර නියෝගවල මෙහෙම සවනානි වුණත්.
நிலையற்கட்டளைகள் தொடர்பில் இடையூறுகள் இருந்தால் நேரம் தொடர்பில் பாரிய பிரச்சினை உள்ளது.
අපහසුතාවයේ තියෙනවා නම් අපි ස්ථාවර නියෝගවල ඒක සඳහන් කරන්න ඕනේ ඒ නිශ්චිත දින ගන්න.
அசௌகரியம் இருக்குமாயின் உரிய நாட்களின் எண்ணிக்கையை நிலையில் கட்டளையில் குறிப்பிட வேண்டும்.
රජයේ ආදායම්, වියදම්, බදුකරණය, මූල්‍ය හිඟය පියවීම යන ආදිය පිළිබඳ ඒ විෂයානුබද්ධ විද්වතුන්ගේ අදහස් අරගෙන තමයි අපි මේ වාර්තාව සකස් කරන්නේ.
அரச வருமானம், செலவீனம், வரி மதிப்பு, நிதி பற்றாக்குறையை ஈடு செய்வது போன்ற விடயங்கள் தொடர்பில் நிபுணத்துவ ஆலோசனையை பெற்றே நாம் இந்த அறிக்கையை தயாரித்துள்ளோம். நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றீர்கள்.
ඔබතුමා ඒක පිළිගන්නේ.
நிலையியற் கட்டளை தொடர்பிலான தீர்மானம் சபாநாயகரிடமே உள்ளது. நிலையியற் கட்டளை தொடர்பில் நீங்கள் கூறினீர்கள். அசௌகரியம் தொடர்பில் சபாநாயகர் கூறினார். அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிலையியற் கட்டளை தொடர்பில் இறுதி தீர்மானத்தை நீங்களே எடுக்க வேண்டும்.
இதில் விசேட அரசியல் அல்லது வேறு பிரச்சனை இல்லை. முற்றுமுழுதாக மொழிபெயர்ப்பு பிரச்சனையே உள்ளது.
நான் இது தொடர்பில் சபாநாயகரை தெளிவுபடுத்துவேன்.
விளையாட்டு செய்தி. இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் முன்னாள் தலைவரான பாராளுமன்ற உறுப்பினர் திலங்க சுமதிபால தமது சகோதரரின் சூது வியாபாரம் தொடர்பாக வரி செலுத்துவதாக பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். இது தொடர்பாக அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து வெளியிட்டார்.
අපේ ක්‍රීඩා පනතේ
சூது வியாபாரங்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு பட்டிருந்தால் விளையாட்டுத்துறையில் தொடர்பு பட முடியாது என நமது விளையாட்டுத்துறை சட்டத்தில் உள்ளது. அதேபோன்று சூது வியாபாரத்துடன் நேரடி அல்லது மறைமுக தொடர்புடைய எவரும் கிரிக்கெட் நிர்வாகம் உள்ளிட்ட விடயங்களில் தொடர்பு பட முடியாது எனவும் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் சட்ட விதிமுறைகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இதனை மறுபக்கம் பார்த்தால் வீரர் ஒருவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டால் அந்த வீரர் மைதானத்துக்கு வருவதற்கு கூட தடை விதிக்கப்படும். ஆனால் இங்கு சுமதிபால இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துடன் வெட்கமின்றி சர்வதேச கிரிக்கெட் பேரவைக்கு சென்று நிழற்படங்களையும் எடுத்துள்ளார். அதனூடாக அதில் பிரச்சினை இல்லை என்பது தெரிகின்றது. தனது தந்தை சூது வியாபாரத்தில் ஈடுபட்டார் என்றும் சகோதரர் சூது வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளார் எனவும் அவரே அவருடைய வாயால் ஒப்புக்கொண்டுள்ளார். அது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர்களுக்கு இது குறித்து நாம் எவ்வளவு எடுத்து கூறினாலும் அதனை அவர்கள் கணக்கெடுக்கவில்லை என்பது வருத்தமளிக்கிறது. தெரிந்தாலும் தெரியாதது போல் இருந்தனர். ஆனால் தற்போது நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு பாரியதொரு பொறுப்பு உள்ளது. இவ்வாறான நபர்கள் கிரிக்கெட் நிர்வாக குழுக்களில் இருந்தால் கிரிக்கெட் நிர்வாகம் தகுதியானதாக இருக்குமா என்பது குறித்து அமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற கிரிக்கெட் சபை ஒன்று இருக்கலாமா? இது போன்ற கிரிக்கெட் சபையுடன் எமது நாடு எவ்வாறு முன்னோக்கி செல்வது? இந்த புக்கிகளின் ஊடாக போட்டிகளையும் விற்கிறார்கள். பந்தயம் பிடிக்கும் பத்திரிகைகளை பிரசுரிக்கும் வியாபாரத்தை சுமதிபாலவின் சகோதரர் செய்கின்றார். அப்படியானால் திலங்க சுமதிபால தான் கிரிக்கெட் நிர்வாகத்தில் பெரும் பணிகளை ஆற்றுகிறார். ஆகவே இந்த வீரர்களை தேவையற்ற விடயங்களில் ஈடுபடுத்த வைக்க அவரால் முடியும்.
நமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 10:30க்கு எதிர்பார்க்கிறேன்.
வணக்கம்.